தற்போதைய அண்மை செய்தி, பாமக சட்டமன்ற குழு தலைவர் ஜி.கே. மணியை மாற்றக்கோரி மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சட்டப்பேரவை செயலரிடம் அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மேட்டூர் சதாசிவம், வெங்கடேசன், மயிலம் சிவக்குமார் ஆகியோர் பாமக சட்டமன்ற குழு தலைவர் ஜி.கே. மணியை மாற்றக்கோரி மனு அளித்திருக்கிறார்கள். தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் நித்யானந்தன். பாமகவில் உட்கட்சி மோதல் என்பது உச்சகட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பாமக நிறுவனர் ராமதாசுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஜி.கே. மணியை சட்டமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கோரி பாமக எம்எல்ஏக்கள் மனு அளித்திருக்கிறார்கள். இதன் பின்னணி என விரிவான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமா கடந்த சில மாதங்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி பூசல் என்பது இருந்து கொண்டிருந்த சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு சொந்தமானது, அதாவது பாமகவை துவக்கிய நிறுவனர் ராமதாசுக்கு சொந்தமா அல்லது அவருடைய மகன் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் அன்புமணிக்கு சொந்தமா என்ற இருதரப்பு மோதல் என்பது நாளுக்கு நாள் நீடித்த வண்ணமாக இருந்தது. கட்சி மேடைகளில் இருந்தது. அதன் பிறகாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து தேர்தல் ஆணையம் வழக்கு என தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய ஒரு சூழலில் இருதரப்பும் தனக்கு தான் கட்சி சொந்தம், அவரவர்களுக்கு எதிர்த்தரப்பில் இருப்பவர்களை கட்சியை விட்டு நீக்குவது, அதே போல அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவது என தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அடுத்த மாதம் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட இருக்கிறது. ஆகவே சட்டமன்ற கூட்டத்தொடரில் தாங்கள் தான் அதிகாரப்பூர்வ பாமகவாக கருத வேண்டும் என்று, அதே நேரத்தில் பாமகவுடைய சட்டமன்ற குழு தலைவராக ஜி.கே. மணி இருந்து வருகிறார். ஜி.கே. மணி ராமதாசுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ராமதாசுடைய ஆதரவாளராக இருக்கிறார். ஆகவே அவருக்கு எதிராக அன்புமணி ஆதரவாளர்கள் தற்பொழுது சட்டமன்றத்துடைய செயலாளர் சீனிவாசனை சந்தித்து தற்போது அவர் மனு அளித்திருக்கிறார்கள். சட்டமன்றத்துடைய செயலாளர் சீனிவாசனிடம் அதிகாரப்பூர்வமாக தாங்கள் தான் பாமகவினர், அதே நேரத்தில் தங்களுடைய 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்ற மனுவையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றால் 2 விடயங்கள் இருக்கிறது. அதில் அன்புமணியுடைய ஆதரவாளர்களாக மேட்டூர் சதாசிவம், வெங்கடேசன், சிவகுமார் 3 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ராமதாசுக்கு ஆதரவாக அருள், ஜி.கே. மணி இருவர் இருக்கிறார்கள். இவ்வாறு கருதும் பொழுது 3 எம்எல்ஏக்கள் பெரும்பான்மை தங்களிடம்தான் இருக்கிறது. ஆகவே தாங்கள் தான் பாமக. அதே நேரத்தில் சட்டமன்ற குழு தலைவராக ஜி.கே. மணி இருக்கிறார். அவர் ராமதாசுடைய அணியில் இருக்கிறார். ஆகவே அவரை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக வெங்கடேசனை நியமிக்கிறோம் என்று அன்புமணி தரப்பிலிருந்து மனு ஒன்றை எடுத்து வந்து தற்போது சட்டப்பேரவை செயலாளராக இருக்கக்கூடிய சீனிவாசனிடம் அளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தந்தைக்கும் மகனுக்குமான மோதலில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அடுத்த கட்டமாக நெருங்கி இருக்கிறது என்றே பார்க்கலாம். ஆகவே ஜி.கே. மணி தான் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிறார் பாமகவை பொறுத்தவரை. அதே போல கொறடாவாக அருள் இருக்கிறார். இவர்கள் இருவருமே ராமதாஸிடம் இருக்கிறார்கள். ஆகவே தங்களுடைய அணியை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டு கூறியிருக்கிறார்கள். என்ன முடிவெடுக்கப் போகிறது சட்டமன்ற செயலகம் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இருந்த போதிலும் தங்கள் தரப்பில் மெஜாரிட்டி இருக்கிறது, 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் தான் இருக்கிறோம். ஆகவே சட்டமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து பாமகவுடைய சட்டமன்ற குழு தலைவரிலிருந்து ஜி.கே. மணியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக வெங்கடேசனை நாங்கள் நியமித்திருக்கிறோம், அதனை சட்டப்பேரவை செயலாளர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டு மனுவை கொடுத்திருக்கிறார்கள். இதன் பிறகாக செய்தியாளர்களை அதிகாரப்பூர்வமாக அன்புமணி தரப்பு ஆதரவாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல அவருடைய வழக்கறிஞர் பாலுவும் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்கள் இன்னும் சற்று நேரத்தில்.
விவரங்களுக்கு நன்றி நித்யானந்தன்.